அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கிவி பழம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கிவி அப்படிங்கிறது ஒரு ஆப்பிள் பழம் மாதிரி ஒரு சின்ன பழம் தான் கிவி அப்படிங்கிறது. சின்ன கருப்பு விதைகளோட சிதறிய அழகான பச்சை துண்டுகள் போன்ற அமைப்பு உடையது இந்த கிவி பழம். இது கண்ணை கவர்கின்ற தோற்றம் மற்றும் குளிர்ச்சியான சுவை. இது ஒரு பிரபலமான பழ விருப்பமாக இருக்குது. கிவிஸ் நம்ப முடியாத சுவை உடையது மற்றும் ஊட்டச்சத்துக்களை நிரம்பி இருக்குது இந்த கிவிஸ் பழம். வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் பயனுள்ள தாவரக்கூறுகள், வைட்டமின்கள், புரதங்கள், கார்போஹைட்ரேட், லிப்பிட்கள், தாதுக்கள் மற்றும் உணவு நார்ச்சத்து ஆகியவை இந்த கிவி பழத்தில் இருக்குது. கிவி பழம் அப்படிங்கிறது ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம். இது குறைந்த கலோரி எண்ணிக்கை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிக வைட்டமின் சி சத்து அடங்கியிருக்கு. கிவி பழத்தில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்துடலாம். Potassium, magnesium, vitamin C, vitamin A, vitamin E, vitamin K போன்ற தாதுக்கள் இருக்குது. தோராயமாக 100 கிராம் எடையுள்ள கிவி பழத்தில் எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். கலோரிகள் 64% இருக்குது. கார்போஹைட்ரேட் 14 கிராம் இருக்குது. நார்ச்சத்து 3 கிராம் இருக்குது. கொழுப்பு 0.44 கிராம் இருக்குது. பொட்டாசியம் தினசரி நமக்கு தேவைப்படுறதுல 4% இருக்குது. புரோட்டீன் 1 கிராம் இருக்குது. வைட்டமின் கே நம்ம டெய்லி எடுத்துக்கிற அளவில் 34% இருக்குது. 26 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. இது வந்து நம்முடைய தினசரி தேவையில் 2% இந்த கிவி பழத்தில் கிடச்சிரும். வைட்டமின் சி நிறையவே இருக்குது. 83% கிவி பழத்தில் வைட்டமின் சி சத்து இருக்குது. வைட்டமின் இ சத்து 1 மில்லிகிராம் இருக்குது. இது வந்து நம்மளுடைய தினசரி மதிப்பில் 7%. மெக்னீஷியம் தினசரி மதிப்பில் 4% இருக்குது. வைட்டமின் ஏ சத்து நம்ம தினமும் எடுத்துக்கிற நமக்கு தேவைப்படுற அளவில் 3% வைட்டமின் ஏ சத்து இருக்குது. இந்த கிவி பழம் சாப்பிட்றவங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தது அப்படின்னா அந்த சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குளிர்காலங்களில் மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த கிவி பழத்தை எடுத்துக்கிறதுனால ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். கிவி பழத்தில் வைட்டமின் ஏ சத்து அதிகம் இருக்கிறதுனால கண் கோளாறுகளின் அபாயத்தையும் குறைக்க முடியுது. கிவியில் வைட்டமின் டி சத்து அதிகம் இருக்கிறதுனால சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். குறிப்பாக சொல்லணும்னா கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்துகிற பணியை இந்த கிவி பழங்க செய்யுது. ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து செல்களை பாதுகாத்து சருமத்தை பொலிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த கிவி பழம் நமக்கு உதவியாக இருக்குது.
மற்ற பழங்களில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கிவி பழத்துக்கு உண்டு. ரத்தம் உறையிறத தடுக்கிற சக்தி இந்த கிவி பழத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ரத்த கொழுப்புகளால் ஏற்படுகின்ற அபாயத்தையும் கிவி பழம் தடுத்துரும். கிடைக்கும் பொழுதெல்லாம் கிவி பழத்தை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.